உலகமெங்கும் பரவி கிடக்கின்ற என் தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்திய Natchathira Theadalgal நடிகை சாரதா பற்றி சில குறிப்புகளை பார்ப்போம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போவோம். 400 படங்களில் நடித்த சாரதா தேர்தலில் போட்டியிட்டு எம்பி ஆனார். ஆந்திரா பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியது. தமிழ் உள்பட பல்வேறு மொழிகளில் 400க்கும் மேற்பட்ட படங்களில் நடிகை சாரதா தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பி ஆனார். 1972ஆம் ஆண்டு அடூர் கோபாலகிருஷ்ணன் டைரக்ஷனில் சுயம்வரம் என்ற மலையாள படம் வெளிவந்தது. இந்த படத்தில் நடிகை சாரதா சிறப்பாக நடித்திருந்தார். அதற்காக சாரதாவுக்கு இரண்டாவது முறையாக அகில இந்திய சிறந்த நடிகர்கள் தேசிய ஊர்வசி பட்டம் கிடைத்தது. 1978ஆம் ஆண்டில் சச்சின் நாராயண டைரக்ஷனில் நிமஜ்ஜனம் ஜனனம் என்ற தெலுங்கு படத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் நடிகை சாரதா மிகவும் அற்புதமாக தனது நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியிருந்தார். அதற்காக மூன்றாவது முறையாக ஊர்வசி பட்டம் கிடைத்தது. இது பற்றி சாரதா கூறியது, தெலுங்கில் நான் நடித்த துலாபாரம் படத்திற்கு பிறகு கதாநாயகியாக நடிக்க நிறைய வாய்ப்புகள் கிடைத்தன. அதன் பிறகுதான் நான் குணச்சித்திர நடிகை ஆனேன். போலீஸ் அதிகாரி, டாக்டர், வக்கீல் என அனைத்து வேடங்களிலும் நடித்தேன். நிமஜ்ஜனம் படத்தில் நடித்ததற்காக மூணாவது முறையாக ஊர்வசி பட்டம் கிடைத்தது. தொடர்ந்து மூணாவது முறையாக அந்த விருது எனக்கு கிடைத்தது. 1975ஆம் ஆண்டு வெளியான நினைத்ததை முடிப்பவன் படத்தில் எம்ஜிஆர் தங்கையாக சாரதா நடித்தார். ஊனம் பெற்ற பெண்ணாக மிகவும் அற்புதமாக நடித்திருந்தார். இது பற்றி சாரதா கூறியதாவது, நினைத்ததை முடிப்பவன் படம் எடுக்க தொடங்கிய போது தங்கை வேடத்தில் சாரதா தான் நடிக்க வேண்டும் என்று கூறினார் எம்ஜிஆர். ஆனால் அந்த நேரத்தில் நான் தெலுங்கு, மலையாளம் ஆகிய படங்களில் நடித்து கொண்டதால் கால்ஷீட்டு கொடுக்க முடியவில்லை. அந்த பெண்ணுக்கு எப்பொழுது முடியுமோ அப்பொழுது வந்து நடிக்கட்டும், அதற்கேற்றபடி என் கால்ஷீட்டை மாற்றிக்கொள்கிறேன் என்று அந்த பெண்ணு நடித்தால்தான் சரியாக இருக்கும் என்று எம்ஜிஆர் கூறினார். அவர் சொன்னது போலவே படமும் முடியும் வரை எடுக்க ஏற்றபடி அவருடைய கால்ஷீட்டை அட்ஜஸ்ட் செய்து கொடுத்தார். அப்படிப்பட்ட பெருந்தன்மை கொண்டதுதான் எம்ஜிஆர் என்று எம்ஜிஆரை பாராட்டினார் சாரதா. நினைத்ததை முடிப்பவன் படம் வெளிவந்த பிறகு தமிழ்நாட்டில் நான் எங்கு சென்றாலும் ரசிகர்கள் சாரதா என்று அழைப்பதில்லை, வாத்தியார் தங்கச்சி என்றே அழைத்தார்கள். இவ்வாறு சாரதா கூறினார். எழுத்தாளர் ஜெயகாந்தன் டைரக்ஷனில் வெளியான புது செருப்பு கிடைக்கும் என்ற படத்தில் நடிகர் ரஜினிகாந்தன் சாரதா நடித்தார். ரஜினிகாந்தனுடன் ஒரு கன்னட படத்திலும் சாரதா இணைந்து நடித்திருக்கிறார். பின்னர் 1986ஆம் ஆண்டு மிஸ்டர் பாரத் என்ற படத்தில் ரஜினிகாந்தனுடன் தாயக நடித்தார். ரஜினிகாந்த் பற்றி சாரதா கூறிய போது, ரஜினிகாந்த் மிகவும் சாந்தமானவர், நல்லவர். அவருக்கு மக்கள் மத்தியிலே செல்வாக்கு அதிகம் உண்டு. சக நடிகர்களுடன் நன்றாக பழகுகிறார். அவருடைய 2 படங்கள் நடித்தது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்ற தெரிவித்தார். நடிப்பில் கொடிக்கட்டி பறந்த நடிகை சாரதா 1996ஆம் ஆண்டு சென்னையில் பாராளுமன்ற தொகுதியில் தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அரசியலில் ஈடுபட்டு அவர் கூறியதாவது, என்.டி. ராமாராவ் என்னை அரசியலுக்கு வரச் சொன்னார். பயம் காரணமாக அப்போது அரசியல் ஈடுபடவில்லை. அவர் இல்லாத போதுதான் அரசியல் வந்தேன். சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியில் சேர்ந்து நான் பிறந்த ஊரான தெனாலியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். நான் எம்பியாக இருந்தபோது ஏழைகள், பெண்களுக்கு என்னால் இயன்ற அளவுக்கு பல நன்மைகளை காரியங்களை செய்தேன். கடந்த 2 ஆண்டுகளாக அரசியலை விட்டு ஒதுங்கிவிட்டேன்.
லோட்டஸ் சாக்லேட் என்ற பொது நிறுவனத்தின் நிறுவனராக இருந்தேன். அதை விட்டுவிட்டு தற்பொழுது மீண்டும் திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறேன். இவ்வாறு சாரதா கூறினார். சாரதா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய 5 மொழிகளில் 400க்கும் மேற்பட்ட படங்களை நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் 6 படங்களை தயாரித்திருக்கிறார். எலிபதாயம் என்ற மலையாள படத்தில் நடித்திருக்க 1981ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் பிலிம்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் விருது கிடைத்தது. ஆந்திரா பல்கலைக்கழகம் சார்பில் சாரதாவுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியுள்ளது. சிறந்த நடிப்பாற்றல் கொண்ட சாரதா தமிழில் குறைந்த அளவு படங்களில் தான் நடித்திருக்கிறார். அவர் நடித்த தமிழ் படங்கள் 15 மட்டும்தான். இதைப்பற்றி சாரதா கூறியதாவது: நான் தெலுங்கிலும் மலையாளத்திலும் இன்னமும் நடித்து கொண்டிருந்து தான் இருக்கிறேன். சமீபத்தில் ராப் பகுலு என்ற மலையாள படத்தில் முதல் முறையாக மம்முட்டியுடன் நடித்தேன். அது வெற்றி படமாக அமைந்தது. நான் நடிகையானதில் பரிபூர்ண திருப்தி உள்ளது. நினைத்ததை விட அதிக வாய்ப்பு கிடைத்தன. நான் பிறந்தது ஆந்திரா என்றாலும் வளர்ந்தது சென்னையில்தான். பல விருதுகள் கிடைத்ததும் தமிழில் சரியான பிரேக் கிடைக்கவில்லை என்று வருத்தமும் எனக்கு உண்டு. இவ்வாறு நடிகர் சாரதா கூறினார். வாழ்க நடிகர் சாரதாவின் புகழ். வணக்கம்.